மகாலட்சுமியை போற்றி. உங்கள் ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் எப்படிப்பட்ட பலன்களை தருவார்? பொதுவாகவே இந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கிடையாது. அப்ப ராகு கேதுவிற்கு வீடு கொடுத்த கிரகத்தினுடைய அமைப்பே அதனுடைய பலனை சொல்லும். ராகு எந்த இடத்தில் அமருகிறாரோ அந்த இடம் சம்பந்தப்பட்ட பலாபலன்கள் அதுக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகமும் அதனுடைய அதிபதியும் கெடாமல் இருந்தால் முழுமையாக உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். உதாரணமா உங்க கன்னி லக்னமா இருந்து 4ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்துருக்காருன்னா ஒரு சொகுசான வாழ்க்கை அப்படிங்கிறது எதிர்மூலியமாவது நிச்சயமாக கிடைக்கும். அதே சமயம் கேது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த எந்த பாவத்தில் அமருகிறாரோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்களில் ஒரு தீராத ஆசையை உண்டு பண்ணும், நிறைய தடங்களை கொடுத்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அதோட சக்சஸ் ரேட்டிங் அப்படிங்கிறது கொடுக்கும். உதாரணமா இப்ப லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் கேது உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா உங்களுக்கு வேலை சம்பந்தமான பிரச்சனைகளை முதலே ஏற்படுத்துவார். ஈஸியா அந்த வேலையை வந்து கிடைக்க விட மாட்டார், மன உளைச்சலை ஏற்படுத்துவார், உடல் நல குறைவை ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு